நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற நிலையில இயந்திரம் மூலமா வாக்குப்பதிவு நடக்கிற முறை மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரம், அதாவது evm மிஷின் மேலையும் மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இன்னும் தீர்ந்த பாடு இல்லை. இந்த நிலைமையில கேரளாவில் evm மிஷின் தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி கேரளாவில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் ஓட்டிங் மிஷின் சரியா வேலை செய்யுதா இல்ல குளறுபடி நடக்குதா அப்படின்னு செக் பண்றது வழக்கம். அந்த வகையில கேரளா மாநிலம் காசர்கோடு நாடாளுமன்ற தொகுதியில கடந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி evm மிஷினை செக் பண்ணும்போது அங்க நாலு evm மிஷின் தவறா வாக்குப்பதிவு செய்து எரர் வருது அப்படின்னு குற்றச்சாட்டு வந்திருக்கு. சரி, ஏதாவது டெக்னிக்கல் குளறுபடி நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுல முக்கியமா அந்த மிஷின்ல போடுற ஓட்டுகள் பாஜக வேட்பாளர் அஸ்வினிக்கு போற மாதிரி இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டுக்கு வந்திருக்கு. அதுவும் பாஜக பட்டனை ஒரு வாட்டி அழுத்துனா பாஜகவுக்கு ரெண்டு ஓட்டு விழுதான். இதுதான் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பா இடதுசாரி கூட்டணியோட வேட்பாளர் பாலகிருஷ்ணன் இதை பத்தி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கலெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. மேலும் congress கூட்டணி வேட்பாளர் ராஜ்மோகன் அவருடைய ஏஜென்ட் முகமது நாசர் செர்குலம் அப்துல்லா அப்படிங்கிறவரு இந்த தவறுகளை சரி செய்ய சொல்லி அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆபீசர் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. அவர் சொல்ற பல குற்றச்சாட்டுகள் பகீர் கிளப்பக்கூடிய வகையில இருக்கு. இந்த மிஷின்களை செக் பண்ணும்போது bjpக்கு எக்ஸ்ட்ரா ஓட்டுகள் விழுது, அது மட்டும் இல்லாம congress ஓட கை சின்னம் மத்த எல்லா சின்னத்தை விட சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. காசர்கோடு நாடாளுமன்ற தொகுதியில மொத்தம் நோட்டாவோட சேர்த்து பத்து ஆப்ஷன்கள் இருக்கு. அதாவது போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒன்பது பேரோட சேர்த்து நோட்டா ஆப்ஷன் இருக்கு. அதுல பாஜகவுடைய வேட்பாளர் வரிசையில முதல் ஆப்ஷனா இருக்காரு. முதல் ரவுண்ட்ல செக் பண்ணும்போது இருபது evm மிஷின்களை செக் பண்ணிருக்காங்க. எல்லா மிஷின்ல இருக்கிற பத்து ஆப்ஷனையும் ஒரே டைம்ல அழுத்தும் போது இருக்கிற இருபது மிஷின்கள்ல நாலு மிஷின்ல இருந்து பாஜகவுக்கு ரெண்டு ஓட்டு போகுது அப்படின்னு விவிபேட்ல காட்டியிருக்கு. இது பல சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதுலயே முக்கியமா பாஜகவை தவிர்த்துட்டு மற்ற வேட்பாளர்களோட பட்டனை அழுத்தும் போதும் பாஜகவுக்கு ஒரு ஓட்டு விழுது. இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு தான் congress வேட்பாளரோட ஏஜென்ட் செர்கலாம் அப்துல்லா பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஆனா இதை பத்தி ரிட்டர்னிங் ஆபீசர்கிட்ட கேட்கும்போது எந்த evm மிஷின்ல இருந்து எரர் வந்துச்சோ அந்த எரர் வந்த ஓட்டுகள் எல்லாமே எண்ணப்படாது அப்படின்னு விவிபேட்ல வந்திருக்குது, விவிபேடோட ஸ்லிப்ல வந்திருக்கிறதா சொல்றாரு. ஆனா ஒருவேளை இதே குளறுபடி ஓட்டு எண்ணும் போது வந்துச்சுன்னா இதெல்லாம் எண்ணப்பட மாட்டாதுன்னு ஸ்லீப்ல வருது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா இதை எண்ணிதான் ஆகணும் அப்படின்னு பாஜக கட்சியை சேர்ந்தவங்க தகராறு பண்ணனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதோடு சேர்த்து இந்த மிஷின்களை மூணாவது முறையா செக் பண்ணும்போது மிஸ்டேக் வரல, ஆட்டோமேட்டிக்கா எரர் எல்லாம் கிளியர் ஆயிருது. ஆனா நாலாவது முறையோ அஞ்சாவது முறையோ செக் பண்ணா இந்த மிஸ்டேக்லாம் வராதுன்னு எங்களுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆக இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுன்னா தப்பா விழுந்த நாலு மிஷின்களையும் மாத்தணும்னு தான் நான் கேட்கறேன் அப்படின்னு congress ஏஜென்ட் செர்கலாம் அப்துல்லா சொல்றாரு. அப்படியே குளறுபடியா இருந்தாலும் அது எப்படி சுத்தியல் நட்சத்திரம் இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் கை சின்னம் இருக்கிற congress கட்சிக்கும் இந்த எக்ஸ்ட்ரா ஓட்டுகள் விழாம இருக்கிற மற்ற வேட்பாளர்களுக்கும் தப்பா போகாம அது எப்படி பாஜகவுக்கு மட்டும் அந்த ஓட்டுகள் போகுது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஆக மொத்தம் பார்க்கும்போது பாஜக பட்டனை அழுத்தினாலும் சரி, பாஜகவுடைய பட்டனை அழுத்தலனாலும் சரி, பாஜகவுக்கு அதிக ஓட்டுகள் விழுற மாதிரி தான் அந்த மிஷின்கள் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு மிகுந்த சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல எலெக்ஷன் கமிஷனும் கலெக்டரும் அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் இருக்காங்க. என்னதான் இந்த ஓட்டுகள் எண்ணப்படாதுன்னு ஸ்லீப்ல சொல்லியிருந்தாலும், இல்ல மூணாவது முறையா செக் பண்ணும்போது எரர் வரலனாலுமே இப்படிப்பட்ட எரர் நாலாவது வாட்டியோ அஞ்சாவது வாட்டியோ வராதுன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. இந்த ஒட்டுமொத்த சந்தேகத்தையும் தவிர்க்கிறதுக்காக தான் அவரு அந்த மிஷினை மாத்தணும்னு சொல்றாரு. ஆக அந்த மிஷினை மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு இந்த செய்திகள் மூலமா கோரிக்கை எழும்பி இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல விவிபேடோட உண்மைத்தன்மையை சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்குமே கேஸ் ஹியரிங் நடந்துட்டு இருக்குது. அதே சமயத்துல இப்படி ஒரு குளறுபடி நடக்கும்போது evm மிஷின் மேல இருக்கிற சந்தேகங்கள் இன்னும் வலுப்பெறும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இடதுசாரிக்கும் congress தான் போட்டியே. அங்க பாஜக ஓட்டு வாங்குறதுக்கு வழியே இல்லை அப்படின்ற நிலைமை தான் இருக்கும்போது இப்படிப்பட்ட குளறுபடி குறைஞ்சபட்ச ஓட்டையாவது கணக்கு காட்டலாம் தான் இந்த மாதிரியான குளறுபடிகளை பண்றீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இன்னும் சில பேர் எப்படியோ செக் பண்ணும் போதே இப்படி எல்லாம் எரர் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது, ஒருவேளை ஓட்டு எண்ணிக்கை நடக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி குளறுபடி வந்துருந்துச்சுன்னா ரிசல்ட்லயே பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும். congress ஏஜென்ட் சொன்ன மாதிரி இதை வச்சு கூட பாஜக கட்சிக்காரர்கள் தகராறு பண்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆக இது முழு முற்றிலுமா சரி பண்ணி அந்த மிஷின்களை மாத்தி இந்த விவகாரத்தை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கு அப்படிங்கிற கோரிக்கைகள் வந்துகிட்டே இருக்கு. முதல்ல கேரளாவில தான் இந்த நியூஸ் பரவனாலுமே இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த பலருமே இந்த நியூஸ் எடுத்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா முழுக்கவே அது பேசு பொருளா மாறி இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல விவிபேட் தொடர்பான கேஸ்ல மூத்த வழக்கறிஞர் prashant bhushan அவர்கள் கேரளாவில் இப்படி செக் பண்ணும்போது bjp க்கு எக்ஸ்ட்ரா ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல இந்த வாதத்தை முன் வச்சிருக்காரு. சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளுமே இந்த நியூஸை பாருங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. ஆக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடக்குது, அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது, அது மேலும் ஒரு ஆர்குமெண்ட்டை உண்டு பண்ணுது. இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்க போறாங்க அப்படிங்கறது எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் தெரியும். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது evm மிஷினால் தான் பாஜக வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை இந்த மாதிரியான சின்ன சின்ன செய்திகளும் உறுதிப்படுத்துது அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. கேரளாவில் எப்படின்னா Annamalai போட்டியிடும் கோவை நாடாளுமன்ற தொகுதியில பூலுவம்பட்டி அப்படிங்கிற பகுதியில பாஜகவினர் படம் பட்டுவாடா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. வாக்காளர்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த எண்பத்தோராயிரத்தை தேர்தல் பறக்கும் படையினர் கைப்பற்றிருக்கிறாங்க. ஆக இந்த செய்தியெல்லாம் வச்சுதான் ஒன்னு evm மிஷின்ல ஏதாவது வேலை பண்ணி ஓட்டு வாங்கிடலான்னு பாக்குறீங்க, இல்லைன்னா பணம் கொடுத்து ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறீங்க. இப்படியெல்லாம் குறுக்கோளிலையாச்சும் நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு காட்டணும்னு உங்களுக்கு அவசியம் இருக்குதா அப்படின்னு மக்கள் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் election commission என்ன மாதிரியான பதில் சொல்றது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.